வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஆறாவது வினாவாக வந்த புள்ளிவிரவியல் கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி இந்த ஆகாரம், அடுத்தது கூட்டமாக்கப்பட படாத தரவு தொகுதி இந்த இடை காண்றது தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் புள்ளியை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்குவோம். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் வீடியோ போகும். ஸோ உங்கள் எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத நாங்களே எங்களை ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட உங்களுக்கு கிடைக்கிற புள்ளியை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் எதுவும் இருந்தாலும் அது தொடர்பாக தெளிவாக பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் பத்து பதினொன்றுக்கான கணித வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அடிப்படையிலேருந்து அந்த பாடத்தை உங்களோட கலந்துரையாடி கற்பிக்கிறதால இது வந்து பேப்பர் கிளாஸ் வகுப்பு, இந்த ரெக்கார்டிங் பேப்பர் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும், சிலபஸ் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும். சிலபஸ் கிளாஸில் வந்து நானும் நீங்களும் அடிக்கடி கதைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து கூடுதலான பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்களும் சேர்ந்து தான் ஒரு விடயத்தையும் நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டு வருவோம். ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கி கொண்டுட்டோம்னா அது எப்போவுமே எங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கும், அது அப்புறம் மறக்காது. சில்லனா ஞாபகம் மூட்டினா போதுமானதாக இருக்கும். அந்த அடிப்படையில் என்னுடைய வகுப்புகளுக்கு இணைந்து பார்க்க விரும்பினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு இணைந்து பார்க்கலாம். விருப்பம் இருந்தால் தொடர்ந்து பயிற்சி கொண்டு ப பயிற்சி நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வரலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் என்னிட்ட சொல்லிட்டு சரி எனக்கு இது கொஞ்சம் புரிதல் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கலாம். சில பிள்ளைகள் வந்துட்டு நின்ற பிள்ளைகளும் இருக்குது, சொல்லிட்டு நின்ற பிள்ளைகளும் இருக்குது. கூடுதலான பிள்ளைகள் சந்தேகத்தில் தான் வரும், வந்துட்டு நல்லா இருக்குது சார், நாங்கள் இப்படியே போகிறது நல்லது போல நடக்கு, எனக்கு இப்போ புள்ளிகள்லேயும் பெரிய மாற்றம் இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டு நேரமும் தொடர்ச்சி தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டிருக்கிறதால புள்ளிகள்லேயும் பெரிய மாற்றம் வரும். அந்த அடிப்படையில் நீங்களும் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஆறாவது கேள்வி, கீழே தரப்பட்டுள்ள அட்டவணையானது ஒரு குறித்த பாடசாலையில் தரம் பத்தில் கல்வி பயிலும் மாணவர்கள் நாடகமும் அரங்கியலும் எனும் பாடத்தின் செய்முறை பரீட்சையில் பெற்றுக்கொண்ட புள்ளிகள் தொடர்பானது ஆகும். இங்கே ஒரு வகுப்பு வழங்கப்படுத்திருக்கபடியான கூட்டமாக்கப்பட்ட தரவுகள் சந் தர்ற இடத்துல இந்த பத்துலேயே முடிஞ்சு இந்த அடுத்த வகுப்பு பத்துலேயே துவங்குமெண்டா இந்த பத்து எங்கே வரும் அப்படின்னு ஒரு டவுட் வரும். இங்கே ஒன்பதில் முடிஞ்சு இங்கே பத்தில் துவங்குமெண்டா அந்த பிரச்சனை இல்லை, இது ஒன்பதோட சரி, பத்து மார்க்ஸ் எடுத்தவன் இங்கே தான் இருப்பான்ன்றது கிளியராக தெரியும். அந்த சந்தர்ப்பத்தில் அப்படி தொடர்ச்சியாக வர்ற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஒரு வகுப்பு வழங்கப்படுத்தப்படும். அந்த அடிப்படையில் இந்த பிரேக்கெட்டுக்குள்ளே வழங்கப்படுத்திருக்கு. பத்து தொடக்கம் இருபது என்பது இந்த வகுப்பு வழங்கப்படுத்தியிருக்கு.
பத்து அல்லது அப்போ பத்து மார்க்ஸ் எடுத்தவொடனே நாங்கள் இந்த வகுப்புகளை வைக்க மாட்டோம், இங்கே தான் கொண்டு வருவோம். பத்து அல்லது பத்திலும் அதிகமும் இருபதிலும் குறைந்த புள்ளிகளை பெற்றவர்கள் ஆகும். இருபது புள்ளி எடுத்தவன் அதே மாதிரி அடுத்த வகுப்புக்கு சொந்தம். அதான் அது இந்த விளக்கம். இச்செய்முறை பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கை யாது? இதுதான் மாணவர்கள் இந்த மொத்த எண்ணிக்கை. அவ்வளோத்தையும் கூட்டி போட்டால் சரி. ஏழு பதினேழு பதினேழு அஞ்சு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்பது நாற்பது. ஆகவே முதலா வினா இலக்கம் ஆறு, ஆறாவது கேள்வியில் ரோம இலக்கம் ஒன்று, நாற்பது மாணவர்கள். கஷ்டமே இல்லை, இதில் என்ன இருக்கு கஷ்டம்? ரெண்டாவது கேள்வி, ஒரு அட்டவணையை எங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியுதா? இனி கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி இந்த இடை காண்றது எங்களோட இந்த தேர்ட் டேர்ம் சிலபஸ், அது கேட்கலன்னு நம்புறேன். ஆகார வகுப்பின் வகுப்பாயிடை பருமனை காண்க. வகுப்பாயிடை பருமனை காண்க. வகுப்பாயிடை பருமனை காண்க. வகுப்பா ஆகார வகுப்பு யாது அப்படின்னு கேட்ட கேள்வியை கேட்டிருக்கா, இல்லை வகுப்பு இந்த பருமன் கேட்டிருக்கான்றது ஒரு டவுட். ஸோ ரெண்டுக்கும் சேர்த்த மாதிரி எடுத்துருவோம். ஆகார வகுப்பு என்ன? அதிக மீடுரன் எங்கே இருக்கு? அதிக மாணவர்கள் எந்த புள்ளிக்குரியவர்கள்? பதினஞ்சு பேர் தான் அதிகம். முப்பதோடக்க நாற்பது தான் ஆகார வகுப்பு. ஸோ ஆகார வகுப்பு முப்பதோடக்க நாற்பது. ஒரு சின்ன டவுட், அந்த கேள்வி ஆகார வகுப்பின் ஆகார வகுப்பாயிடை பருமனை காண்க. வகுப்புந்த பருமன் அப்படின்றது வேற, ஒரு வகுப்பு இந்த மேலெல்லைக்கும் கீழெல்லைக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம். சந்தர்ப்பத்தை பொறுத்து ஒன்றை கூட்ட வேண்டி வரும் என்று சொல்லுவோம். ஆனால் கரைச்சல் இல்லாமல் என்ன செய்யலாம்? இந்த வகுப்பு முப்பதுல துவங்குது, அடுத்த வகுப்பு நாற்பதுல தான் துவங்குது. ஸோ நாற்பதுக்கும் வகுப்புன்ற பருமன், ஆனால் கேள்வி பருமன் இல்லை, வகுப்பாயிடையை தான் கேட்டிருக்கு. பருமன் நாற்பதுக்கும் முப்பதுக்கும் இருக்கிற இடைவெளியை கண்டா பத்து. எங்கள்கிட்ட கேட்டது உண்மையாக வகுப்புந்த வகுப்பாயிடை தான் கேட்க வந்தது. அது கேள்வியில் ஒரு சின்ன மயக்கம் என்று நினைக்கிறேன். ஆகார வகுப்பின் வகுப்பாயிடை காண்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். வகுப்பாயிடையின் பருமனை காண்க என்று கேட்டதால நாங்கள் பருமனை கொடுத்துருக்கோம். நாற்பதிலும் குறைவான புள்ளிகளை பெற்ற மாணவர்களின் சதவீதத்தை காண்க. நாற்பது புள்ளி அப்படின்றது இங்கால இந்த பார்டர் லைன் தான் நாற்பது. இதுக்கு மேலே இருக்கிறவனெல்லாம் நாற்பதை விட கூட, இதுக்கு கீழே இருக்கிறவனெல்லாம் நாற்பதை விட குறைவு. சரி, எத்தனை பேர் நாற்பதை விட குறைவு? ஏழு, இதில் நாற்பதும் பெருமா? ஏழு. இங்கால இங்கால எங்களுக்கு வராது, இவன் நாற்பதை விட குறைவு, இவ்வளோ பேர் நாற்பதை விட குறைவு. பதினேழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தோ இல்லை முப்பத்தி ரெண்டு பேர் அங்கால இருக்கிறவங்க ஏழு பேர் அங்கால போடும். முப்பத்தி ரெண்டு பேர் நாற்பதை விட குறைவு. எத்தனை பேர்ல சதவீதம் காண்றதுக்கு பல மெத்தட் இருக்கு. ஈஸியான வழி பின்னமா போடுறது. எத்தனை பேர்ல நாற்பதுக்கு நாற்பது பேர்ல முப்பத்தி ரெண்டு பேர் நாற்பதை விட குறைவு. பின்னம் ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா தர நூறு சதவீதம். எந்த ஒரு பின்னமும் சதவீதம் நூறால பெருக்கணும். பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்படக்கூடியதுண்டா எட்டால வெட்டலாம். எட்டால வெட்டினா இங்கே நாலு முறை, இங்கே வந்து அஞ்சு முறை. அஞ்சால் எங்கே வெட்டலாம்? இருபது, இருபது தர எட்டு, எண்பது சதவீதமானாக்கள் நாற்பதை விட குறைவு. இருபது சதவீதம் நாற்பதும் நாற்பதுக்கு மேலே, நாற்பது அதுக்குள்ளாம் வருமா, நாற்பதும் நாற்பதுக்கு மேலே. Right, okay. அடுத்தது திரும்ப இனி கூட்டமாக்கப்படாத தரவு தொகுதி தரம் ஒன்பதுக்குரியது. கீழே தரப்பட்டுள்ள புள்ளியானது தரம் பத்து மாணவர்கள் கணிப்பீடு ஒன்றில் பத்து புள்ளிகளுக்குள்ள, அதாவது ஒன்பது புள்ளிகள்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கிற ஒரு கணிப்பீடு ஒன்றில் பெற்றுக்கொண்ட புள்ளிகளாகும். புள்ளிகளின் இடையை காண்க. இப்போ இடை காணணுமெண்டா எங்களுக்கு மொத்தமாக இத்தனை மாணவர்கள், அதே நாற்பது பேருன்னு நிற்கிறேன். இதுவும் கூட்டிப்போம். அஞ்சு பத்து எட் பதிமூன்று இருபத்தி மூன்று இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பத்தி ஏழு முப்பத்தொன்பது நாற்பது. அதே நாற்பது மாணவர்கள் தான் இந்த முறை கணிப்பீட்டு மார்க்ஸ் குடுபடுது. ஸோ கணிப்பீட்டு மார்க்ஸை குடுபடும் போது நாங்கள் சராசரி இடை அப்படின்றது சராசரி. இதில் ஒரு சின்ன ரூல்ஸும் இருக்குது பிள்ளைகள். கணிப்பீட்டில் நாங்கள் நாலு அல்லது ஐந்து நிபந்தனைகளாக பிரித்து கொள்வோம். இருபதுக்கு கொடுக்கறது இப்போ தரம் பத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் அந்த ஒரு நிபந்தனைக்கு ஒன்றாவது கொடுக்கணும். ஸோ அஞ்சுக்கு கீழே இல்லாட்டி நாலுக்கு கீழே ஒருத்தருக்கும் மார்க்ஸ் இருக்காது. சரி, இந்த கணக்கில் பூஜ்ஜியமும் கொடுத்துருக்கு, வேறு கணிப்பீடு இது அந்த கணிப்பீடு எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ இப்போ நாற்பது பேருக்கும் வழங்கப்பட்ட மொத்த புள்ளிகள் வேணும். அதை நாற்பதால் பிரிக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த எக்ஸாம் மார்க்ஸில் சராசரி காணணும்னா நாங்கள் என்ன செய்வோம்? மொத்தமாக எத்தனை பாடமோ அத்தனை மார்க்ஸையும் கூட்டிட்டு மொத்த பாடங்களின் எண்ணிக்கையால் பிரிப்போம். அதே தான் இங்கேயும் நாற்பது புள்ளிகள், நாற்பது பேர்ட்ட மொத்த புள்ளி வேணும். இதுக்கு ஒரு சின்னனா இந்த அட்டவணையை மாற்ற வேண்டி வரும். நாலாவது வினா, இந்த அட்டவணையை எப்படி மாற்றணுமெண்டா மூன்று குளம் இருக்கிறதா மாற்றணும். பத்தா பதினோராம் ஆண்டு வந்த அப்புறம் நாலு குளத்தில் ஒரு சாரி பத்தாம் ஆண்டு தேர்ட் டேர்ம் பண்ணி அடுத்தடுத்த பாடத்தில் கதைக்க போகிறதா நாலு குளம் இருக்கிற மாதிரி ஒரு எஃப்எக்ஸ் முறையில் ஒன்று படிப்போம். அது கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி இந்த இடை காண்றது. அதுக்கு பிறகு வில உத்தேச இடை விலகல் முறையிலையும் நாங்கள் வந்து காணுவோம். அது அஞ்சு கோலம் இருக்கும், அதுவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கணக்குக்கும் விலகல் முறையில் செய்யலாம், தேவையில்லை. ரைட், ஓகே. புள்ளி மாணவர்கள் இந்த எண்ணிக்கை இந்த ரெண்டையும் பெருக்கி இதில் போட போகிறதால இந்த குளத்துக்கு பேர் எஃப்எக்ஸ். பூஜ்ஜியம் புள்ளி எடுத்திருக்காங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வரைக்கும் புள்ளி எடுத்திருக்கு. மாணவர்கள் இந்த எண்ணிக்கை பூஜ்ஜியம் புள்ளி எடுத்தவர்கள் ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேர்ட்ட டோட்டல் மார்க்ஸை கூட்டினாலும் ரெண்டு தான் வரும், சாரி பூஜ்ஜியம் தான் வரும், அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, பூஜ்ஜியம் தர. அதே மாதிரி ஒரு புள்ளி எடுத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை மூன்று, அந்த ஓர் மூன்று, அந்த மூன்று பேர்ட்ட மார்க்ஸும் டோட்டல் மூன்று. அதே மாதிரி ரெண்டு புள்ளிக்கு அஞ்சு, ஆ ரைட், ஐ ரெண்டு சாரி ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி கொஞ்சம் கொஞ்சம் இங்கே போட்டுனா ரெண்டு புள்ளி ஐ ரெண்டு பத்து புள்ளி. அவங்களுக்கு அந்த ரெண்டு பேருக்கு அஞ்சு பேருக்கும் ரெண்டு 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 கூட்ட பத்து வரும். மூன்று புள்ளி படி மூன்று பேர், மும்மூன்று ஒன்பது மார்க்ஸ் இவ்வளவு பேராலையும் இருக்கும். அதே மாதிரி நாலு புள்ளிப்படி பத்து பேர், நாலு புள்ளிப்படி பத்து பேருக்கு நாலு புள்ளி. ஸோ பத்து படி நாலு நாற்பது மார்க்ஸ் இந்த பத்து பேருக்கும் இருக்கும். அஞ்சு படி அஞ்சு படி அஞ்சு பேர் ஐயஞ்சு இருபத்தஞ்சு புள்ளி இருக்கும். ஆறு படி ஆறு வீதம், ஆறு படி என்று சொல்கிறோம், ஆறை காணையில் நான் அதில் போட்டுட்டேன். ஆறு படி ஆறு இல்லை, ஆறுக்கு எண்ணிக்கை இல்லை. ஸோ அதால் எந்த மாற்றமும் இல்லை, நீங்கள் போடாமல் விட்டுருந்தாலும் நல்ல. ஏழு வீதம் ஒன்பது பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு அறுபத்தி மூன்று புள்ளி. எட்டு வீதம் ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு பதினாறு புள்ளி. ஒன்பது வீதம் ஒரே ஒரு ஆளுக்கு வழங்கப்பட்டிருக்கு, அந்த ஒரு ஆளுக்கு ஒன்பது புள்ளி டோட்டல். நாங்கள் டோட்டலாக மொத்தமாக எத்தனை மார்க்ஸ், மொத்தமாக எஃப்எக்ஸ் குளத்தை கூட்டினா மொத்தமாக, சாரி எஃப்எக்ஸ் குளம்னு சொல்கிறேன், எக்ஸ் குளத்தை கூட்டினா மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை காணலாம். எஃப் குளம், இது மீட்டர் என்னன்னு சொல்கிறதா ஃப்ரீக்குவன்சி இது. எஃப் குளத்தை கூட்டினா மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை ஏற்கனவே கூட்டிட்டா நாற்பது. மொத்த புள்ளிகளை கூட்டணும், ஒன்றுகளை கூட்டுவோம். ஒன் மூன்று பன்னிரெண்டு பதினேழு இருபது இருபத்தாறு முப்பத்தஞ்சு, அஞ்சு எழுதி மூன்று மிச்சம். அந்த மூன்று மூன்று நாலு எட்டு பத்து பதினாறு பதினேழு. டோட்டலாக நூற்றி எழுபத்தஞ்சு மார்க்ஸ், நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள் இந்த நாற்பது பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ it இடை சமன், இடை என்றா என்ன? சராசரி. இடை என்று சொல்லான் புது சொல்லிய நீங்கள் நாங்கள் சின்ன வயசுலேருந்து கண்டு வர்ற சராசரி. டோட்டலாக மொத்த மாணவர் மார்க்ஸையும் நாங்கள் மொத்த மாணவர்களுக்கும் சரிசமனாக பிரிக்கணும், நாற்பதால் பிரிக்கணும். இதை வெட்டலாம் வேணாம், வெட்டக்கூடியதுதான். நாங்கள் நாற்பதாம் பாய்வாடு பெரிய கஷ்டம் இல்லை, நாலாம் பாய்வாடு தெரிஞ்சவனுக்கு நாற்பதாம் பாய்வாடு கஷ்டம் இல்லை. நூற்றி எழுபத்தஞ்சை நாங்கள் நாற்பதால் பிரிக்க போகிறோம். ஒன்றில் நாற்பது இல்லை, பதினேழுல நாற்பது இல்லை, நூற்றி எழுபத்தஞ்சில் நாற்பது இருக்குது, நாலு முறை நூற்றி அறுபது கழிச்சா பதினஞ்சு மிச்சம். தசந்தாண்டிக தசம் தசத்துக்கு பின்னால் இருக்க சைவர் ரங்கினா நூற்றி ஐம்பது, மூன்று முறை நூற்றி இருபது. திரும்ப கழி கழிச்சா முப்பது மிச்சம். அடுத்த சைவர் ரங்கம், அடுத்த சைவரில் நாலில் இருபத்தெட்டு பேரமாக்கும். அப்போ இருநூற்றி எண்பது, ஏழு முறை ஏழு முறை இருநூற்றி எண்பது கழிச்சா இருபது, அடுத்த சைவர் ரங்கம் அதோட முடியுது எங்களுக்கு அஞ்சு முறை. ஸோ சராசரி நாலு தசம் மூன்று ஏழு அஞ்சு. இப்போ கேட்கலாம் சார் சராசரி என்ன புள்ளி தானே சார், மட்டம் தட்டி நாலு தானே கொடுக்கணும். புள்ளி பொதுவாக நாங்கள் முழுவனில் தான் கொடுப்போம். ஆனால் நீங்கள் பாருங்க எக்ஸாம் மார்க்ஸ்லேயே உங்களுக்கு ரிப்போர்ட் கார்டையும் உங்களுக்கு எடுத்து பாருங்க, சராசரி தசமத்தில் இருக்கும், சராசரி தசமத்தில் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் புள்ளி தொடர்பானது தானே அப்படின்ட்டு அதை முழுவனுக்கு மட்டம் தட்டுறது நியாயம் இல்லை. கேட்டா முழு எண்ணுக்கு காண்க, புள்ளிகளின் இடையே கிட்டிய முழு எண்ணுக்கு காண்க, கிட்டிய முதலாம் தசமத்துக்கு காண்கண்டா அதுக்கேற்ற மாதிரி காணலாம். இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு ஒரு மூன்று தசமதானம் தாண்டி போக தேவையில்லை. இது மூன்று தசமதானத்தோட முடியுமென்று தெரிஞ்சதாண்டி நான் மூன்று தசமதானம் காண போயிருக்கேன். மூ நாலு தசம் மூன்று ஏழு அஞ்சு புள்ளி. ரைட், புள்ளி திட்டத்துக்கு போகும் பிள்ளைகள் கொஞ்சம் ஈஸியான கேள்வி தான். மொத்தமாக மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை கேட்டது. உங்களுக்கு அதை கூட்டி காணணுமென்ற அந்த ஐடியாவுக்காண்டியே ரெண்டு புள்ளி கொடுக்கலாம். ஆனால் ஒரு புள்ளி தான் கொடுக்குறோம், கொஞ்சம் கஷ்டம் தானே. உண்மையாக இதை தான் கேட்டது, எது ஆகார வகுப்பு தான் கேட்டது, அதுக்கும் ஒரு புள்ளி தான் கொடுக்கலாம். நேரடி பெர்மனன்ட் தான், சும்மா கேள்வி குழப்பத்துக்கு வந்துட்டு இல்லையா, ஆகார வகுப்பு தான் கேட்டது. எண்பது சதவீதம் என்று காண்றதுக்கு பின்னமாக போடுறதுக்கு ஒரு புள்ளி, அதை சதவீதம் காண்றதுக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி. ரைட், இங்கே எஃப்எக்ஸ் நிரலை சரியாக நிரப்புறதுக்கு ரெண்டு புள்ளி, இவ்வளோ பெருக்கமும் சரியாக எடுக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. அதை நாற்பதால் வகுத்து எடுக்கணும், இந்த இதுக்கும் ஒரு புள்ளி விடுங்க வா, இந்த எழுபத்தஞ்சை காண்றதுக்கும் நாற்பதால் வகுக்கணுமன்றதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி கொடுங்க. அப்போ இப்போ எத்தனை கொடுத்துருக்கோம்? அஞ்சு தானே கொடுத்துருக்கோம். ஸோ அங்கே கொண்ட கூட்டலாம், எங்கே கூட்டலாம்? இதுக்கு ரெண்டை கொடுங்க. ஆகார வகுப்பு பருமன் அதுக்கு ரெண்டு கொடுக்கல, அது ஒரு மார்க்ஸ் தான். அங்கே கொண்ட கூட கூட கொடுங்க வேணா. ரைட், மொத்தத்தில் உங்களுக்கு பத்துக்கு எத்தனை புள்ளி அப்படின்றத போடுங்க. கிட்டத்தட்ட தான் பிள்ளைகள் ஸ்கீமுக்கு போடையிலும் சரியான ஸ்கீமை பார்க்குறேன். ஏன் ஸ்கீம் போடுறது? எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரி திருத்தோணுமன்றதுக்காண்டி தான் ஸ்கீம் போடுறது.